நான் பாரு, இங்கே ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. ஆயிரம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. அது ஒரு ஆறு ஏழு பேர் கஞ்சா குடிச்சாங்களாம். கஞ்சா குடிக்காரனுங்க அவனுங்க வந்து ஏதோ இவன் என் வண்டியில் குறுக்க, நல்ல வேளை வண்டியில் அடிபடல, அதான் எனக்கு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று மருத்துவர் ஐயாவுடைய ஆணை என்பதில் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. இன்றைக்கு தஞ்சை மாவட்ட மூணு மாவட்ட கட்சியினுடைய அமைப்பு ரீதியாக அந்த மாவட்டத்தினுடைய கூட்டம் இங்கே கும்பகோணத்தில் ஆடுதுறை சேர்மன் மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இன்றைக்கு நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தின் நோக்கம் என்னன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இங்கே வருகை இருக்கிறார்கள். அதே மாதிரி வருகிற டிசம்பர் அஞ்சாம் தேதி வன்னியர் சங்கம் வன்னிய மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. எடப்பாடியார் அவர்கள் வழங்கிய இடஒதுக்கீடு இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடஒதுக்கீட்டை மீண்டும் வழங்க வேண்டும், அதுக்காக சிறப்பு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பும் பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்க இருக்கிற அந்த ஆர்ப்பாட்டம், அதுக்குரிய திட்டமிடலுக்காக தான் இந்த கூட்டம்.
சார், இந்த செயற்குழு கூட்டத்துக்கு வரும்போது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்களே,
அதெல்லாம் ஒன்றும் அவசியமாக இல்லைங்க. ஏதோ கஞ்சா கஞ்சா குடிச்சிட்டு அந்த பசங்க அதெல்லாம் பண்ணுறானுங்க. அதை நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். எங்களுக்கு செய்கிறதுக்கு ஆயிரம் வேலை இருக்குது. நான் பாரு, இங்கே ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. ஆயிரம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. அது ஒரு ஆறு ஏழு பேர் கஞ்சா குடிச்சாங்களாம். கஞ்சா குடிக்காரனுங்க அவனுங்க வந்து ஏதோ இவன் என் வண்டியில் குறுக்க, நல்ல வேளை வண்டியில் அடிபடல, அதான் எனக்கு சொல்லுங்க. ஆ அவர் சார் வேற என்ன செய்தி சொல்லுங்க. புகார் புகார் கொடுத்து இங்கே நீங்கள் நம்ம மாவட்ட ஒன்றிய செயலாளர் என் கூட வந்தார் அவர்.
வழங்கி வழங்கி புகார் கொடுத்துருங்க. ஒன்றிய செயலாளர் ஐயப்பன் கொடுத்துக்கிறாருங்க.
ஆமாம், வண்டி மறிக்க வந்தாங்கன்றது. அவன் வண்டி மறிச்சு இந்த பயங்கரம் ஆயுதம்லாம் வச்சுருந்தாங்க, ஆயுதம் வச்சுருந்தாங்க. வந்து மறிக்க வந்தாங்க. நான் பாட்டு வந்துட்டேன்.
மறித்து தாக்க வந்திருக்கிறாங்க கஞ்சா போதையில.
ஆமாம்மா, ஆமாம்,
தொண்டர்கள் தடுத்துட்டாங்க, உயிர் தப்பிச்சு வந்துட்டாரு.
தடுத்துட்டேன்.
அதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்.
அப்படியே சொல்லுங்க நடந்தது.
அதெல்லாம் ஒன்றும் மேட்டல.
இன்றைக்கு இந்த செயற்குழு கூட்டத்திற்கு சேலம் எம்எல்ஏ வந்தாங்க.
காவல்துறை அதிகாரிகள்.
சார், கூட்டத்தினுடைய நோக்கம், எங்களுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் தலைமையில் நடந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, அஞ்சா டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்கிற வன்னியர் சங்க பத்து புள்ளி சதவீத ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பொதுக்குழு அது மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். உறுப்பினர் சேர்க்கை, பாட்டாளி மொழி உறுப்பினர் அட்டை, உறுப்பினர் படி உறுப்பினர் அட்டை எடுத்து வந்திருக்கேன், கொடுத்துருக்குறோம். அதை உறுப்பினர் அட்டை உறுப்பினர் சேர்க்கை சேர்த்தணும். இதுதான் என்னுடைய நோக்கம்.
எவ்வளோ பேர் சார் எவ்வளோ பேர் சார் சேர்ந்துருக்காங்க?
எதுங்க இல்லை, இப்போதான் தூங்கணும்.
உறுப்பினர் உறுப்பினர் படிமாட்டை இப்போ நீ தான் கொடுக்குறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் செய்கிற இந்த திட்டங்களை தடுக்கிறதுக்காக சில பேர் முயற்சி
அதுதான் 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 ஆனால் தடுக்க முடியாது. என்னன்னா சார், ஒன்று மட்டும் சொல்கிறோம் சார், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த தேர்தலிலே ஐந்து புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகளை நாங்கள் பெற்றோம். அந்த வாக்கு என்பது எங்க இடத்துல ஐயா கிட்ட தான் இருக்குது. ஐயா யாருக்கு சொல்றாங்களோ அவர்களுக்கு தான் அந்த ஓட்டு விழுவும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது முழுக்க முழுக்க மருத்துவர் ஐயாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவரோடு ஒரு தொண்டனாக, அதான் முதன்மை தொண்டனாக நான், நம்ம சால், நீங்கள் நம்ம இங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறோம். அதனால எங்களுக்கு அச்சுறுத்தி பார்க்குறாங்க. இந்த அச்சுறுத்தல் எந்த விதத்திலும் எங்களை பணியை தடுக்காது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.